வணக்கம், நான் ராஜா கேசவன். நான் ஆறாம் வகுப்பு ஆ பிரிவு ஆச்சாரிய பாலச்சந்திர ஐஐடி கேம்பஸில் படிக்கிறேன். நான் இப்பொழுது கிழவனும் கடலும் என்ற கதையை கூட கூறப்போகிறேன். இந்த இந்த கதையின் கதாநாயகன் சாண்டியாகோ. சாண்டியாகோ என்பவர் ஒரு முதிய முதியமான ஒரு மீனவர். அவர் மீன் பிடிக்க சென்றால் நிலத்திற்கு மீன் இல்லாமல் வரமாட்டார். ஆனால் கடந்த எண்பத்தி நான்கு நாட்களாக மீனே கிடைக்கவில்லை. அவர் கூட ஒரு மனோலின் என்ற சின்ன பையன் கூட செல்வான். அவருக்கு பேச்சு துணையாகவும் இருப்பான். ஆனால் இப்பொழுது அவர் மீனை பிடிப்ப பிடிப்பதில்லை என்பதால் அவரின் அவனின் பெற்றோர்கள் சாண்டியாகோ கூட செல்லாதே என்று என்று கூறினார்கள். சாண்டியா சாண்டியாகோ சாண்டியாகோ ஒரு நாள் நாம் மீ நமக்கு மீன் பிடிக்க தெரியாது என்று எல்லாரும் நினைக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு நாம் எப்படியாவது ஒரு மீன் பிடித்திட வேண்டும் என்று கடலுக்கு சென்றார். மத்தியானம் ஆகிவிட்டது. ஆனால் ஒரு மீன் கூட சிக்கவில்லை. அப்பொழுதுதான் தூண்டிலில் கொஞ்சமாக அசைவு தெரிந்தது. அவர் புடி தூண்டிலை பிடித்து இழுத்தார். ஆனால் ஆனால் இழுக்க முடியவில்லை. அவர் நினைத்தார் பெரிய மீன் ஏதோ மாட்டியிருக்கிறது என்று. அந்த மீன் குதிக்கும் போதுதான் தெரிந்தது அது ஒரு சுறா என்று. அந்த சுறாவை சுற்றி பல மீன்கள் இருந்தது. அது கடித்து கடித்து தின்னு விடுமோ என்று நினைத்து அவர் ஈட்டியை வச்சு குத்தி திரட்டி விட்டார். அவன் அந்த சுறாவை நிலத்திற்கு கொண்டு வரும்போதுதான் தெரிந்தது அதற்கு தலையும் வாலும் மட்டும்தான் இருக்கிறது, உடலை மீன்கள் சாப்பிட்டு விட்டது என்று பார்த்தார். அவர் சோகத்துடன் அவர் வீட்டுக்கு சென்றார். மனோலின் அவர் வீட்டுக்கு சென்று, நீங்கள் சுறாவை பிடித்திருக்கிறீர்களாமே, நீங்கள் ரொம்ப பலசாலி அப்படின்னு என்று கூறினார். சாண்டியாகோ கூறினார், நீ பாத்தியா, அங் அங்கு எலும்பு மட்டும்தான் இருக்கிறது, த தலையும் வாலும் மட்டும் தான் இருக்கிறது, அதனால் நீங்கள் பலசாலி இல்லைன்னு ஆயிடாது. ஆனால் நீங்கள் சுறாவை பிடித்திருக்கிறீர்கள்ல, அதனால் உங்களுக்கு மீன் பிடிக்க தெரியாது யாரும் சொல்ல மாட்டாங்க என்று சொன்னார் மனோலின். கதையின் நீதி: விடாமுயற்சி வெற்றியை தரும். நன்றி, வணக்கம்.